அப்படின்னு. ராகுல் காந்தியை கேஸ்ட் என்னன்னு கேட்டால் சொல்ல முடியாதுங்கிறது மட்டும் இல்லை, நீங்கள் இந்தியரா இத்தாலியரான்னு கேட்டால் அவர் என்ன பண்ணணும்? கமலஹாசன் ஒரு படத்தில் பாடுவார் தெரியுமா? அது மாதிரி இந்தியன் பாதி இத்தாலி பாதி கலந்து செய்த கலவை நான் பாட முடியும். அம்மா இத்தாலியன், அப்பா இந்தியன். நீங்கள் கேட்டதுனால அவர் இன்டைரக்டாக கேட்டிருக்கார். நான் ஜாதியே மறந்துடுவோமே, ஜாதி பேச வேண்டாமே, அப்போ எப்படி ஜாதிவாரி கணக்கு வரும்? ஜாதிவாரி கணக்கு வரணும்னா நூற்றி நாற்பது கோடி மக்கள் வீட்டு வாசலையும் எனுமரேட்டர் போய் நின்று உங்கள் ஜாதி என்னன்னு கேட்பார் இல்லையா? உங்களுக்கு ஏன் வருது கோவம்? சரி, தமிழ்நாட்டில் உங்கள் ஆட்சி லட்சணம், ஒரு காலேஜில் பத்து ப்ரொஃபஸர் இருக்கலாம், ஆனால் ஒரு நபர் பத்து காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்க முடியுமா? உங்கள் திராவிட மாடல் என்ன செம்மண் ஜல்லி திருடர், மரியாதையாக சொல்லுவோம், திருடன்னு சொல்ல வேணாம். அந்த கிராவல் திருடன் யாரு? பொன்முடி. அதை இங்கிலீஷில் சொன்னால் என்ன ஆகும்? அந்த பொன்முடியின் நிர்வாகத்தில் இருநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு பொறியியல் கல்லூரிகளில் ஆசிரியர்கள் எட்டு காலேஜ் பத்து காலேஜுக்கு ப்ரொஃபஸராக இருக்காங்க. What sort of administration got? ஒரு கரப்ட் ஃபெலோ உயர்கல்வித்துறை மந்திரியாக இருந்தால் இதான் நடக்கும். இன்னும் தகவல் என்ன இருக்குன்னா, எனக்கு I don't know, I have to verify. ஆனால் நீங்கள் ஊடக நண்பர்கள் எனக்கு உதவி செய்வீங்கிறதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவர் ஏதோ ட்ரைனிங் காலேஜ் நடத்துகிறாராமே, எனக்கு தெரில, நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் ஊடக நண்பர்கள். அதில் இந்த மாதிரி ஆசிரியர்கள் இருக்குங்கிறாங்க, போலி ஆசிரியர்கள், பொய் ஆசிரியர்கள். எல் ஃபார் that matter எனக்கு வந்திருக்கிற தகவல், எல்லா டீச்சர் ட்ரைனிங் காலேஜ்லையும் இன்ஜினியரிங் காலேஜில் மட்டும் இல்லை, இந்த இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு இன்ஜினியரிங் காலேஜஸில் போலி ஆசிரியர்கள். வைஸ் சான்சலர் நேற்றுக்கு அறிக்கை கொடுத்துருக்கார், ஆதார் கார்டை டூப்ளிகேட் பண்ணி. ஆஹா, ஆசிரியர் வேலைக்கு போகிறவன் என்ன பண்ணுறான்? ஆதார் கார்டை போலி கார்டு போட்டு ஒரு நபர் பதினோரு காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ப்ரொஃபஸர் என்ன நிர்வாகம் நடக்குது? You dismiss பொன்முடிங்கிறேன் நான் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீரு?
பொறுப்பு இருக்கா? இதோ கல்லூரிகளை பார்க்கறத விட உங்களுக்கு என்ன டான்ஸ் ஆடுவீங்க உடம்பு முடியலன்னு கோர்ட்டுக்கு சொல்லிட்டு இல்லை? ஆகவே தமிழ்நாட்டில் இருக்கிற அரசாங்கம் மக்கள் விரோத அரசு, பொறுப்பற்ற அரசு, தமிழகத்தில் நிதியை வீணாக்கி கொண்டிருக்கின்ற ஒரு அரசாங்கம். அதனால நீங்க பாராளுமன்றத்தில் பேசுறது யோசிச்சு பேசணும். அது தயாநிதி மாறனாக இருக்கட்டும், கவிஞர் கனிமொழியாக இருக்கட்டும், அவங்களுக்கு சொல்கிறேன்னா நீங்கள் பொறுப்பற்ற தன்மையில் என்னவோ என்ன திராவிடியன் வினோ, உங்கள் திராவிடியன் ஸ்டாக்கை பற்றி பேசணுன்னா எங்கள் ஊர் கண்ணதாசன் எழுதின வனவாச புத்தகத்தை ஒரு நாளைக்கு நாங்கள் ஒரு பக்கம் மட்டும் மக்கள்கிட்ட படித்தா போதும். எவ்வளவு மோசமான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் திராவிடியன் ஸ்டாக்குன்னு எனக்கு தெரியும். கண்ணதாசன் இருக்கார், ராஜா எழுதலை. ராஜா சர்ச்சை பேச்சு அதெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லை, I am just quoting. அதனால் தமிழகத்தில் இருக்கின்ற இந்த பொறுப்பற்ற ஆட்சியை இருபத்தி ஆறில் தூக்கி எறியாவிட்டால், ஏன்னா இப்போவே என்ன நிலைமைன்னா இன்னும் சில மாதங்களுக்குள் அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு சம்பளம் போட முடியாத சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. ஆகவே அவ்வளோ மோசமான பொருளாதாரத்தை வச்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் சென்டரை ப்ளேம் பண்ணுறதுங்கிறது நடக்காது. ஒருத்தர் சொன்னார் எத்தனை காசு அப்படி இப்படின்னு. இப்போ கர்நாடகாவில் ஒரு கோர்ட்டில் ஏ போய் பெஞ்சில் உட்காரு, லட்ச ரூபா பணத்தை கட்டு அப்படின்னு சொன்ன உடனே இப்போ வாயே பேசுறது இல்லையே. யார் அவர்? சின்னவரா? அவங்க ஒரு ஒரு ஹைகோர்ட்டில் தான் கேஸ் வந்திருக்கு. மா பாரத நாடு முழுவதும் அவருக்கு எதிராக கேஸ் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. அதனால் தயவு செய்து சொல்கிறேன், உண்மையை பேசு. மக்கள்கிட்ட பொய்களை ராகுல் காந்தி பார்லிமெண்ட்டில் பேசினார் ஜாதிவாறு கணக்கெடுப்பு வேணும்னு. அதனால் மறைமுகமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ரெஃபர் பண்ணால் கூட தப்பு இல்லையே. நீங்கள் தானே சொன்னீங்க நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் அவன் ஜாதி தெரிஞ்சிருக்கணும்ல, சர்டிஃபிகேட் வேணும்ல, அதனால சொல்லிருக்காங்க. அதனால் உங்கள் முதுகில் பெரிய உத்தரங்களே இருக்குது, அடுத்த முதுகில் துரும்பு இருக்கான்னு தேட வேண்டாம், பொறுப்பாக பேசணும் பார்லிமெண்ட்டில் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு அமைச்சர் வந்து ராமருக்கு பற்றி பேசுகிறாரு.
மேக மேகதாது அணை பிரச்சனை.
ஒரு அமைச்சர் வந்து ராமருக்கான வரலாறே இல்லை அப்படிங்கிறாரு.
நான் என்ன சொல்கிறேன், இந்த ராமசாமிக்கு எப்படி ராமசாமின்னு அவங்க தோப்பனார் வச்சார்.
மீனவர்கள் தொடர்ந்து தாக்கப்பட்டு வராங்க இலங்கை மீனவர்கள். இலங்கை.
அதாவது திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசாங்கம் இருந்த பத்தாண்டுகளில் அறுநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கொல்லப்பட்டார்கள். ஆனால் இங்கே இப்போ மீனவர்கள் கைது செய்யப்பட்டாலோ, இது இப்போ லேட்டஸ்டாக நடந்தது ஆக்சிடெண்ட், மீனவர்கள் விபத்தில் அவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஆனால் பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு, மாண்புமிகு பிரதமர் மோடி வந்த பிறகு ஒரே ஒரு மீனவர் தான் கொல்லப்பட்டார் ராமேஸ்வரத்தில். அதுவும் எதுக்காக? மீன்பிடி பிரச்சனையாக இல்லை, அன்னைக்கு கிரிக்கெட் மேட்ச் ஸ்ரீலங்கா இந்தியா நடந்ததில் இந்தியா ஜெயிச்சதுனால அவனுக்கு கொண்டான ராமேஸ்வரத்தில் ஒரு மீனவரை. மத்திய சர்க்கார் உடனடியாக நாம் வந்து தலையிடுறோம், வந்து மீனவர்கள் விடுதலை செய்யப்படுகிறார்கள். நிச்சயமாக மத்திய அரசாங்கம் இது சம்பந்தமாக தொடர்ந்து கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளும்.
கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி விஜய் சொல்லியிருக்காரு.
It will be a big disaster. யார் சொன்னவர்?
விஜய்
சொல்லியிருக்கிறது யாருங்கிறீங்க?
விஜய் விஜய் சொல்லியிருக்காரு.
விஜயா? நான் என்ன சொல்கிறேன், கல்வியை தயவு பண்ணி மாணவர்கள் பெற்றோர்கள்ட்ட விட்டுருவோமா? இப்போ நான் கேட்குறேன், same thing applies to NEET also. Centre வந்து எப்போ திரு வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக வந்தாரோ அப்பையிலிருந்து அனைவருக்கும் கல்வி இயக்கம் சர்வ சிக்ஷா அபியான், அதுலேருந்து கல்விக்காக மத்திய அரசாங்கம் மிகப்பெரிய அளவில் பங்களிப்பு ஆற்றி கொண்டிருக்கிறது. There are central universities. இப்போ மெடிக்கல் காலேஜஸ் பதினோரு மெடிக்கல் காலேஜஸ்க்கு மத்திய சர்க்கார் அனுமதி கொடுத்தது. அனுமதி மட்டும் இல்லை, centre is participating in investment. அந்த மாதிரியாக ஒரு நிலை வரும் பொழுது, ரெண்டாவது தேசிய அளவில் ஏன் சர்வதேச அளவில் காம்படிஷன் இருக்கு. அப்போ ஒரு தேசிய அளவிலான பாலிசி, தேசிய அளவிலான கைடன்ஸ் தேவை. அதனால் கல்வி மத்திய பட்டியலில் பொதுப்பட்டியலில் இருக்கணும். எழுபத்தஞ்சில் பொதுப்பட்டியல் கொண்டு வந்தப்ப கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ் அரசு. ஆனால் அப்போ வந்து வாழாவிருந்தது எது? திமுக அரசு. இப்போ திடீர்னு உங்களுக்கு இப்போ இருக்கிற சென்ட்ரல் கவர்மெண்ட்டு மோடிக்கு எதிராக நீங்கள் பேசணும் பண்ணணும், அதனால் இந்த மாதிரியா இருங்கிறதெல்லாம் it will not lead us to anywhere. அதனால் அது பொதுப்பட்டியலில் இருக்க வேண்டியது அவசியம். அது கண்டினியூ ஆகும்.
இப்போ தூர்வாரும் பணிக்கு வந்துட்டு முன்கூட்டியே வந்து எண்பது கோடி ஒதுக்கி தூர்வாரணும்னு சொன்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த கடமடை வரையும் தண்ணி போகணும்னு சொன்னாங்க. இன்னும் இங்கே பக்கத்தில் நம்ம கள்ளப்பெரம்பூர்லேயே இன்னும் சட்டு வேலை எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இன்னும் பாதி சைடு வேலையே பார்க்கல.
ஆறரை கோடிக்கு கட்டின பாலமே உழுந்து விட்டாமே.
கண்டுபிடி.
திருச்சி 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 திருச்சி.
ஆ திருச்சியில். நீங்கள் பார்த்தா திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா பணியிலும் என் வீட்டுக்கு முன்னாடி வாசலில் போட்டிருக்கிற ரோடு அது ஊத்தப்பம் மாதிரி இருக்கணும்னா பேப்பர் ரோஸ்ட் மாதிரி இருக்கு. அதான் மாநில அரசின் லட்சணம். இந்த அரசாங்கத்தில் ஒவ்வொன்றுலையும் டவுன் இது அரசு பஸ்ஸில் உட்காந்துருந்தா நம்ம முன்னாடி கண்ணாடி பார்த்துட்டே இருக்க வேண்டியிருக்கு. ஏன்னா வீல் கழண்டு முன்னாடி ஓடணுமோ, கூரை முன்ன மேலே பிச்சுண்டு போகுது. இப்போ நாலு தான் முன்னாடி. அதனால் எல்லா விதத்திலும், அதுவும் குறிப்பாக இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஊழல் அரசாங்கம், கேட்பார் இல்லாத சர்க்காருங்க. மணல் சர்க்காருக்கு சப்ளை பண்ணது முப்பத்தாறு கோடி. இஸ்ரோவை வச்சு மேப் எடுத்து இடியோட சார்ஜ் ஷீட்டில் எவ்வளோ சொல்லியிருக்காங்க, நாலாயிரத்தி முந்நூறு கோடி மந்திரி முழுங்கினதுங்கிறாங்க.